இந்த மாப்பிள்ளை பெஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, கடைசி பெஞ்சு, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய சக சக ஆட்கள் நீங்கள். நானும் ஸ்கூலில் வந்து லாஸ்ட் பெஞ்ச் தான் உட்காந்துருப்பேன். உங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். Thank you. karuthukalai Pathivu Sei ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருக்கிற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதாரணி அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இது இது வரைக்கும் இதுக்குள்ளே வரல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. அதை ஓப்பனாக வேறு சொன்னாங்க அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே. ஸோ மேடையில் இருக்கிற சக இயக்குனர் மரியாதைக்குரிய கஸ்தூரி ராஜா உள்பட எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் விழாவுக்கு வந்திருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தொகுத்து வழங்கின அம்ம பெண்மணிக்கு என்னுடைய பணிவான வணக்கம். கோயம்புத்தூரா? சந்தோஷம். இந்த அட்வான்ஸாக வந்து முதல்லயே வந்து இந்த karuthukalai Pathivu Sei அப்படிங்கிறத வந்து நான் இன்னைக்கு என்னோடய லைஃப்பில் ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு மெயின் காரணமே, நான் எங்கேயுமே சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்துக்களை வந்து தைரியமாக பதிவு பண்ணேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது என் உதவியாளர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்ய சொல்லி அவசியம் சொல்லுவேன். ஸோ என்னுடைய சக்ஸஸ்க்கு அது மெயின் முக்கியம். ஏன்னா எங்கள் டைரக்டர் ஏதாவது சீன் சொல்லும்போது, ஏதாவது பேசும்போது, இது நல்லா இல்லை சார், இது ஏதாவது மாற்றணுன்னா ஏ என்ன அப்படின்னு சொல்லி டமால்னு சிகரெட் பாக்கெட்லாம் தூக்கி வீசுவார். நான் பேசாமல் உட்காந்துருப்பேன், நல்லா இல்லை அவ்வளோதான். அதை மாற்றுற வரைக்கும் எவ்வளோ போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ போராட்டம் பண்ணுவேன். ஸோ அந்த டைட்டில் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அப்புறம் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு சாங்ஸ் ரொம்ப மெலடியாக போட்டிருந்தார் கணேஷ் ராகவேந்திரா. நான் உள்ளே வரும்போது கரெக்டாக சாங்கு தான் ஓடிட்டு இருந்தது. இறைச்சலெல்லாம் இல்லாமல் நல்ல மெலோடியாக இருந்தது. மனோகர் ஃபோட்டோகிராஃபி நல்லா இருந்தது. நம்ம கவிஞர் சொற்கோ அவர்கள், அவர் தான் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், இல்லை? ரொம்ப சந்தோஷம். ஸோ இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உபாசனாவா, அவங்க பெங்காலி. ஆனால் அவங்ககிட்ட ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தான் என்ன நினச்சாங்களோ அதை தமிழில் எப்படியாவது முயற்சி பண்ணி சொல்லிடுவோன்னு கடைசி வரைக்கும் அந்த கருத்துக்களை தமிழ்லேயே கடைசி வரைக்கும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானே வேற ஒரு படத்தில் என் கூட நடிச்சிருக்காங்களே எனக்கு தெரியல, மறந்துட்டேன் நான். ஏதோ ஒரு படம், இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, அந்த படம் ஷூட்டிங்கில் மீட் பண்ணேன். ஆனால் அது வேறு மாதிரி கெட்டப்பில் இருந்ததுனால சரியாக நான் கவனிக்கல. அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது.
அப்புறம் ராகுல், நம்ம கோபி அவர்கள், சுபாஷ் அவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும். என்னென்னா, வெறும் ஃபங்க்ஷனாக மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்து பெண்மணிகளை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஆனர் பண்ணணும்னு சொல்லி ஏதோ உப்புக்கு சப்பான ஒரு விழாங்கிற மாதிரி இல்லாமல் சிறப்பான முறையில் அதை செஞ்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டாங்க, ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்கன்னு. ஒன்றே ஒன்று தான், அதை செஞ்சிட்டிங்கன்னாலே போதும், எல்லாம் சரியாக வந்துடும். என்னென்னா, எந்த தேட்டர்லேயுமே பெரிய படம் மட்டுமே ஓடக்கூடாது, ஒரு சின்ன படமும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வெறும் பெரிய படம் மட்டும் ஓடுறது அப்படின்னு சொன்னோம்னா அது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சட்டப்படியே அந்த ரூல்ஸ் வந்ததுன்னு சொன்னால் தான் சரியாக வரும். ஏன்னா எங்களால் இனிமேல் கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கான்னு தெரியல. ஏன்னா திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் விடுபட்டு போய் அதில் வந்து வேற ஆளை போட்டிருக்காங்க கவர்மெண்ட் சைடில், நடிகர் சங்கமும் தகராறாகி அதுக்கும் வேற ஆளை போட்டிருக்காங்க. ஸோ நாங்களாம் இப்போ அதை முயற்சி பண்ணுறதுங்கிறத விட சட்டப்படி அதை நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணீங்கன்னு சொன்னோம்னா, இல்லை கண்டிப்பாக ஒரு சின்ன படமும் ஓடணும் அப்படின்னா அந்த மலேசியாலெல்லாம் எப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களே அந்த மாதிரி இங்கே ஒரு ரூல்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக சித்த சின்ன படங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் வந்து சின்ன படம் எடுக்கிறதுக்கு தைரியமாக துணிஞ்சு வருவாங்க. அதனால் அது சட்டப்படி அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் அதை பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ராகுல் அவர்கள் வந்து ரொம்ப அதாவது ஆதங்கத்தோடு ஃபீல் பண்ணி சொன்னார், விழிப்புணர்வுள்ள படங்களுக்கு தயவுசெய்து பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருமே, ஊடக நண்பர்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அது பேசும்போது கூட சேகர் நல்லா அழகாக சொல்லிட்டு போனார். பத்திரிகை வந்து என்றைக்குமே நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக கை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே வந்து பத்திரிகையாளர்னாலேயே ஊடக நண்பர்கள் இவங்கனால தான் எல்லாருமே மேலுக்கு வர முடிஞ்சது. என்னென்னா சிறப்பாக இருக்கிறத வந்து எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணி பண்ணிடுவாங்க. அதனால் அதில் உங்களுக்கு ஒன்றும் டவுட் வேண்டாம். நம்ம நீங்கள் சின்சியராக முயற்சி பண்ணியிருக்கீங்க, முயற்சி பண்ணியிருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரே நைட்டில் வந்து இந்த கதை உருவானதாக சொன்னீங்க. நானும் ஒரே நைட்டில் ஒரு கதையில் ரெண்டு கதை பண்ணியிருக்கேன். ஒன்று இன்று போய் நாளை வா. அது என்னென்னா ஆல்ரெடி ஒரு படம் ஒரு கதை பண்ணி வச்சுருந்தேன், வாங்க மச்சான் வாங்கன்ட்டு. ஒரு ஏழு எட்டு நாள் இருக்கும்போது திடீர்னு வந்து சொன்னாங்க, இல்லை தேவராஜ் மோகன் ஒரு டைரக்டர் வந்து இதே சினிமா சப்ஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணி ஏழாயிரம் ரெடி எட்டாயிரம் ரெடி எடுத்திருக்காங்கன்னா அப்போ தான் யோசித்தேன், சரி நான் முதல்ல வந்துட்டு அவங்களுக்கு இடைஞ்சல், அவங்க முதல்ல வந்துட்டு எனக்கு இடைஞ்சல்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நைட்டு கவிதாலயாவில் உட்காந்துக்கிட்டு அந்த இவர் அன்னதாசன் சார் அந்த அந்த ஹோட்டலில் அங்கே உட்காந்து ஒரு நைட்டு உட்காந்து காலையில் ஒரு மூன்றரை நாலு மணி வரைக்கும் திங்க் பண்ணி அந்த அஞ்சு மணிக்கு என் அசிஸ்டண்ட் எழுப்பி இன்று போய் நாளை அந்த த அந்த நாட்டை சொல்லி அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் குளிக்கவே போனேன், எல்லோரும் பேசலான்ட்டு. அதில் ஆளாளுக்கு பூந்து நிறைய சீன் சொன்னாங்க. ஏன்னா அவன் அவன் சம்மந்தப்பட்ட சீன் இல்லையா, என்று போய் நாளை வா பிள்ளைகளை சைட் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே அந்த ஏஜுக்கு உண்டான ஒரு சமாச்சாரங்கிறதுனால எல்லா அசிஸ்டண்ட்டுகளும் ஆளாளுக்கு தாராளமாக சீன்களை சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு படம் வந்து ஒரே நைட்டு வந்து இதானது. எங்கள் டைரக்டர் டாப் டக்கர்னு ஒரு படம் எடுத்துகிட்டு அது வந்து அந்த கதை ஏற்கனவே வந்த சிமிலாரிட்டி இருக்குது சிவப்பு ரோஜாக்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்செட் ஆகி பாம்பேயில் அங்கே மீட் பண்ணப்போ சொன்னார். அப்புறம் நான் வந்து கேட்டு கதையை கரெக்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம் சார், இல்லைன்னா வேறு ஏதாவது கதை பண்ணிக்குவோம் அப்படின்னு. அப்போ முந்தானை முடிச்செல்லாம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கையோ இப்போ எங்கேயா நீ வரப்போகிற அப்படின்னாரு. உங்கள் அசிஸ்டண்ட்டு தானே, எப்பவும் நான் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ கதை கேட்டு அங்கே ஹோட்டலில் என்ன கதை சொன்னார் அவர். அப்போ கேட்கும்போது சிமிலாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி தெரிஞ்சது. இல்லை சார் கொஞ்சம் திங்க் பண்ணுறேன், வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. அன்னைக்கு நைட்டு அவர் என்னை ஹோட்டலில் விட்டு போனார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பதினோரு மணிக்கு ஒரு கைதியின் டைரி அந்த கதையை கூப்பிட்டு நான் நேரேட் பண்ணேன். ஸோ ஒரே நைட்டில் வந்து அந்த கதை எனக்கு வந்தது. என்னென்னா நம்ம சின்சியராக முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கையில் தான் இருக்குது, நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணணும்னு சொன்னோம்னா கண்டிப்பாக என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அது ஒரே நைட்டில் வந்து அவர் எந்த அளவுக்கு அதை ஆர்வமாக ஏதாவது வித்தியாசமாக செய்யணும்னு சொல்லி திங்க் பண்ணியிருப்பாருங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. அப்புறம் இந்த கருத்துக்கள் பதிவு செய் இந்த கதையை வந்து சொல்லும்போது இதில் உண்மையிலேயே சமுதாய விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து எனக்கே கொஞ்ச நாளாக நான் அதுக்கு நோட் பண்ணிட்டே தான் இருக்கிறேன். எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. என்னென்ன யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா பெண்களுக்காக படம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நான் இது வரைக்கும் எடுக்கிற படங்களில் என்ன அறியாமையே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா, நாங்கள் இருந்தது கூட்டு குடும்பமாக இருந்தோம். எனக்கு ரெண்டு அத்தை இருந்தாங்க வீட்டில், தாத்தா பாட்டி, எங்கள் அத்தை மாமன், அத்தை குழந்தைங்க எல்லோரும் இருந்தாங்க. அதனால தான் அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள், பெண்களுடைய மனநிலை எல்லாமே எனக்கு மைண்டில் நல்லா சின்ன வயசுலேருந்து ஏறினதுனால அது என்ன அறியாமல் திங்க் பண்ணும்போது போச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பெண்கள் ஒரு லெவலில் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடோடு இருந்தது பாருங்கள். இந்த டெலிஃபோன் ஒன்று வந்ததுக்கப்புறம் அந்த கட்டுப்பாடு போயிடுச்சு.
இது எனக்கு கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து அவங்க வந்து இந்த கட்டுப்பாடு இல்லாதனால எங்கே பார்த்தாலும் ரோட்டில் பார்த்தாலும் சரி, இப்படியே தான் ஒரு பொண்ணு, இப்படியே தான் பஸ்ஸில் அங்கே இங்கே அங்கே குசு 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 குசுன்னு என்ன அப்படி என்ன தான் பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு கதையில் எழுதியிருந்தேன். அதில் வந்து அடிக்கடி நான் சிம்மு மாற்றுற மாதிரி அந்த ஹீரோ மாற்றிட்டு இருப்பான். ஏ என்னடா சிம்மெல்லாம் மாற்றிருக்கு, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? ஏன்னா எந்த பொண்ணுக்கிட்ட பேசினாங்கன்னா அடுத்த நாள் அந்த பொண்ணு மறுபடியும் கூப்பிடுவா இல்லையா, அதை கட் பண்ணுறதுக்கு இன்னும் சிம் மாற்றிடுவான். இது ரொம்ப தப்பு இல்லை, நீ வேறு, நானாவது சிம்மை மாற்றிட்டு இருக்க, பொண்ணுகள்லாம் ரெண்டு ஃபோனு மூணு ஃபோனு எத்தனை சிம் வச்சுருக்க உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது என்னென்ன தப்பு நடக்குதுன்னா இப்போ இந்த கதையில் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அது எப்படி அந்த பொண்ணு வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறது, கடைசியில் அது எவ்வளோ ஃபீலிங் ஆகுது, எங்கேயோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறது அப்படி இப்படின்னா. நான் இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கூட ஒரு ரொம்ப ஃபெமிலியராக ஒரு மேட்ரு நான் பட்டிமன்றத்தில் பேசுனதில் ஒன்று வரும். அது என்னென்னா, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட்டில் வந்து நானும் லாயர் சுமதியும் பேசிகிட்டு இருக்கும்போது அதில் சொன்னோம். அது வந்து தமாஷா சொல்லப்பட்டது, காமெடியாக இருந்தால் கூட உண்மை அதுதான். பெண்கள் வந்து நீங்கள் இடம் கொடுக்கறது தான் தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் அது கரெக்டாக இருக்கும். வெறும் பசங்களை மட்டும் தப்பு சொல்கிறது அப்படிங்கிறது வந்து.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ் இந்த படத்தோட இயக்குனரோட பேர் என்ன? Option A Prabhu Solomon, option B K S Ravikumar, option C Charan, option D Naresh Sampath. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ that என்னன்னா வர வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற போகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.